வணக்கம் குழந்தைகளா. இப்போ நாம பார்க்க போறது வகுப்பு இரண்டு தமிழ் பாடம் ஐந்தில் உள்ள நண்பரை கண்டுபிடி. யார் அந்த நண்பர்னு கண்டுபிடிக்கலாமா? ஒரு காட்டுல நிறைய மிருகங்கள் நண்பர்களா வாழ்ந்துட்டு இருந்தது. யார் அந்த மிருகங்கள்னு பார்க்கலாமா? முயல், கிளி, ஓணான், ஓநாய், அணில், குரங்கு, கடைசியா கழுகு. இப்போ முயல் வந்து மற்ற நண்பர்கள்கிட்ட நம்முடன் விளையாட புது நண்பர் ஒருவர் வரப்போகிறார் அப்படின்னு சந்தோஷமா சொல்லுதாம். புதுசா ஒருத்தவங்க விளையாட கிடைச்சா நமக்கு சந்தோஷம்தானே. இப்போ அதற்கு அணில் என்ன சொல்லுதான்? புது நண்பரா? யார் அவர்? யாருன்னு நமக்கு தெரியணும் தானே, யார் வரான்னு. உடனே முயல் உடனே சொல்லிருமா யார் அந்த நண்பர்னு. நீங்களே கண்டுபிடிங்களேன். அவருக்கு நான்கு கால்கள் கொண்டவர். நான்கு கால்கள் இருக்கும்னா உடனே கழுகு யாரு சொல்லுதான்? மாடு தானே அப்படின்னு சொல்லுதான். உடனே முயல் என்ன சொல்லுதான்? இல்லை இல்லை, கூரான கொம்புகள் இருக்காது, பெரிய உருவம் கொண்டவர். மாட்டுக்கு இருக்கிற மாதிரி கொம்புகள்லாம் இருக்காது, ஆனா அவரோட உருவம் ரொம்ப பெருசு அப்படின்னு முயல் சொல்லிடுச்சு. இப்போ அடுத்ததா யார் வரா? குரங்கு வந்து சொல்லுது, ஓ நான் சொல்லட்டுமா, யானை தானே அப்படின்னு குரங்கு சொல்லுது. முயல் என்ன சொல்லுதா? ம்ஹும், நீண்ட தும்பிக்கை இருக்காது, ஆனால் அவர் வேகமாக ஓடுவார். யானைக்கு இருக்கிற மாதிரி தும்பிக்கையெல்லாம் அதுக்கு இருக்காது, அவர் வந்து வேகமா ஓடுவார் அப்படின்னு முயல் சொல்லுது. இப்ப அடுத்து யாரு பதில் கண்டுபிடிக்க போறா? ஓணான். ஓணான் என்ன சொல்லுதா? எனக்கு தெரியும், சிறுத்தை தானே. இப்போ வேகமா ஓடுவார் அப்படின்னா அது சிறுத்தையா தான் இருக்கும் இல்லையா? முயல் என்ன சொல்லுது? இல்லை இல்லை, கருப்பு புள்ளிகள் இருக்காது, நீண்ட கால்கள் இருக்கும். உடனே முயல் என்ன சொல்லிடுச்சான்? சிறுத்தைக்கு இருக்கிற மாதிரி கருப்பு புள்ளிகள்லாம் இருக்காது, பெரிய கால்கள் இருக்குமா. அப்போ பெரிய கால்கள் இருக்கும் அப்படின்னா இப்ப யார் வரா? ஓநாய் பதில் சொல்லுது, ஓ வரி குதிரையா அப்படின்னு ஓநாய் கேக்குது. முயல் வந்து என்ன சொல்லுதான்? வரி குதிரையும் இல்லை, அதற்கு கருப்பு வெள்ளை வரிகள் இருக்காது, நீண்ட கழுத்தை கொண்டவர். வரி குதிரைக்கு தான் கருப்பு வெள்ளை வரிகள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் அதற்கு இருக்காதான். என்ன இருக்குமா? நீண்ட கழுத்து இருக்குமா. கழுத்து மட்டும் நீண்டுட்டு இருக்கும் அப்படின்னா இப்ப கிளி பதில் சொல்லுது, ஐ தெரிந்து விட்டது, ஒட்டகம் தானே, அதுக்கு தானே நீண்ட கழுத்து இருக்கும். இப்ப முயல் என்ன சொல்லுது? இல்லையே, இவரும் இல்லையா, ஒட்டகமும் கிடையாது. அதற்கு உருண்டையான திமில் இருக்காது. ஒட்டகத்துக்கு இருக்கிற மாதிரி முதுகுல திமில் இருக்காது. உடலில் கட்டங்கள் இருக்கும். திமிலுக்கு பதிலாக உடம்புல என்ன இருக்குமா? கட்டங்கள் இருக்கும். அப்போ ஒட்டகமும் கிடையாது. அப்போ இப்ப எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க. அனைவரும் என்ன சொல்றாங்களா? ஓ, நாங்கள் கண்டுபிடித்து விட்டோம். யாரா இருக்கும்னு நீங்களும் கண்டுபிடிச்சிட்டீங்களா குட்டீஸ்? இப்போ யார் அந்த புது நண்பர்னு பார்க்கலாமா? பாத்தீங்களா குட்டீஸ், யார் இந்த புது நண்பர்னு? புது நண்பர் வந்தார், விளையாட்டு தொடங்கியது. புது நண்பர் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஆமா, ஒட்டகச்சிவிங்கி தான் அந்த புது நண்பர். ஒட்டகச்சிவிங்கியோட சேர்ந்து மற்ற மிருகங்களும் சந்தோஷமா விளையாடுச்சா.